ட்ரெயின் திருச்சியை தாண்டி கொஞ்ச நேரத்தில் பிரியா வீடு கிராஸ் ஆகும். இப்பெல்லாம் ஊருக்கு வந்துட்டு போகிறதே அந்த 5 செகண்ட் அந்த வீடை பார்க்க தான். பிரியாவை பற்றி எனக்குள்ள மிஞ்சி இருக்கிற ஒரே ஞாபகம் அந்த வீடு தான். பிரியா என்னோட காலேஜ் ஸ்வீட் ஹார்ட். எங்கள் பேரண்ட்ஸ் எங்கள் லவ்வை சேர்த்து வைக்கல. இதெல்லாம் நடந்து ஒரு 10-11 வருஷம் மேலே ஆயிடுச்சு. என்னால் அந்த லவ்வை விட்டு மூவ் ஆன் பண்ண முடியல. நான் இன்னும் ப்ரோக்கன் ஹார்ட்டாகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்குள்ள இன்னும் அவளோட குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. ட்ரெயின் அவள் வீட்டு கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அவளை பாத்திர மாட்டோமா அப்படின்ட்டு மனசு ஏங்கும். நிறைய நைஸ் மெமரிஸ் எங்களுக்குள்ள.
கையோடு நாளைய பொழுதும் உன்னோடு.
நிழலாய் நடப்பேன் பின்னோடே.
சென்னையில் வேலை, லீவ்ல ஊருக்கு போகிறது, ரிட்டர்ன் வரும்போது பிரியா வீட்டை பார்க்கறது, லைஃப்ல இதுவே போதும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். புதுசாக ஒரு செல்ஃபோன் வாங்கினேன். நிறைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்லாம் கிடைச்சிது. அப்படிதான் பிரகாஷ் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட். அவன் கொஞ்ச நாள் முன்னாடி பிரியாவை மீட் பண்ணதா சொன்னான். அவளை பற்றி அவன் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவள் மேரேஜ் லைஃப் ஒரு வருஷம் கூட நிலைக்கல. என்னை மாதிரியே அவளும் 12 வருஷமா ரொம்ப வெறுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா. பிரகாஷ் உடனே பிரியா கிட்ட என்னை பேச சொன்னான். என் நம்பரும் அவன் கிட்ட கொடுத்ததா சொன்னான். இப்போ என்ன, நானும் பிரியாவும் கிளைமேக்ஸ்ல சேர போறோமா? இது ஒன்றும் சினிமா இல்லையே. அவ நம்பர் வாங்கி 2 வாரம் ஆச்சு. நிறைய வாட்டி ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா என்னமோ தெரியல, ஒரு தயக்கம், ஃபோன் பண்ணவே முடியல. அவட்டியும் தான் என் நம்பர் இருக்கு. அவளும் ஃபோன் பண்ணலையே. அன்னைக்கு வீக்கெண்ட் ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெயின் ஏறினேன். The moment I enter into the footboard, என்னோட செல்ஃபோன் ரிங் ஆச்சு. டிஸ்பிளேல பிரியா காலிங்னு வந்துச்சு. எனக்கு ஒரு செகண்ட் சந்தோஷத்துல பதறிடுச்சு. <laughs> பதட்டத்துல அக்செப்ட் பண்ற பட்டனுக்கு பதிலாக ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் உடனே கால் பண்ணேன். 7 மணிக்கு ஆரம்பிச்ச எங்க பேச்சு மிட் நைட் 3 மணி வரைக்கும் போச்சு. நிறையா பேசினோம், ஆர்கியூ பண்ணோம், சிரிச்சோம், அழுதோம்.
ஆனா இந்த கான்வர்சேஷன் ஃபுல்லா பாஸ்ட்டை பத்தி தான் இருந்துச்சு. எங்களுக்குள்ள அடுத்து என்ன அப்படின்றத பத்தியெல்லாம் நாங்க எதுவுமே பேசிக்கல. ஃபோனை வச்சதுக்கு அப்புறமா ஒரே யோசனையா இருந்துச்சு. இப்போ நான் பிரியாவுக்கு மறுபடியும் ப்ரப்போஸ் பண்றதா, இல்ல எங்க அம்மா இதுக்கு ஓகே சொல்லுவாங்களா, இல்ல பிரியாவே இதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது பிரியா வீடு மெதுவா கிராஸ் ஆகி போச்சு. அவளுக்கு மெசேஜ் பண்ணேன். அவட்ட இருந்து உடனே ரிப்ளை வந்துச்சு. அவளும் தூங்கல அப்போ. அந்த செகண்ட் நான் ஒரு முடிவு எடுத்தேன். இனிமேல் வெயிட் பண்றதுல அர்த்தமே இல்லைன்னு. அடுத்த ஸ்டேஷன்லயே இறங்கி பிரியா வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ நாளா நான் தூரமா பார்த்த அந்த வீடு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி என் பக்கத்துல வருது. கிட்ட நெருங்கி போய் காலிங் பெல் அடிச்சேன். பிரியா வீட்டுல லைட் எரிஞ்சுது.
மீனும் புனலும் விண்ணும் விரிவும் வெற்பும் தோற்றமும் வேலும் கூறும். ஆறும் கரையும் அம்பும் வில்லும் பாட்டும் உரையும் நானும் அவளும்.